Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடையும் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான சைட் டிஷ் தான் பாட போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, அது கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன்.
நான் வந்து தனியா.
இந்த டிஷ்ஷுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்து கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இங்கே வந்து நான் கால் கிலோ வெண்டைக்காவை கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி ஒரு இன்ச்சு சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா வெண்டைக்காய் வேகிற வரைக்கும் வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எண்ணெயிலே அந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்திருக்கணும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா வெண்டைக்காய் எண்ணெயிலே நல்லா வெந்துடும். அதை மாற்றிட்டு அதே எண்ணெயில் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இது வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதையும் மாற்றி எடுத்துக்கலாம் ஒரு தட்டில். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே முதல்ல வறுத்து வச்சுருந்த மசாலா மிக்சி ஜாரில் சேர்த்துருந்தோம் இல்லையா, அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. முதல்ல மசாலாலாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். தனியாலாம் நல்லா சாஃப்டாக அரைப்படணும். அதனால் முதல்ல மசாலாவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த தக்காளி, வெண்டைக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும், ரொம்ப சாஃப்டாக அரைக்க வேண்டாம். இதை அப்படியே ஒரு பா பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்துட்டு இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா காரமாக சூப்பராக இருக்கும் இந்த வெண்டைக்காய் ரெசிபி. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.